Hi friends, welcome to Shyamala சமையல். மட்டன் பிரியாணி வீட்டிலேயே ரொம்ப டேஸ்டியாக, அதுவும் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்றதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கரம் மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஹாஃப் கேஜிக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதே ஃபுல் கேஜியாக ஃபுல் கேஜியாக இருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் டபுளாக ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஏலக்காவை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி போடும்போது நல்லா பவுடர் நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். ஏலக்காய் பாருங்கள், நல்லா ஷேக்காகும். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் நம்ம அப்போவே சேர்த்துடணும். அப்போ தான் நல்லா பவுடராக கிடைக்கும். பாருங்கள், கரம் மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அதே மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு முழு பூண்டு பல்லை தோல் உரிச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டையும் நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ மட்டன் வேக வைக்க போகிறோம். மட்டன் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த த வேக வச்ச தண்ணியில் தான் நம்ம பிரியாணிக்கு சேர்க்க போகிறோம். இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ண அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் பார்த்துட்டு பிறகு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து இது வேகும்போது நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பிஞ்சளவு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஒரு ஆறு விசில் விட்டதுக்கப்புறமா பாருங்கள். இப்போ ஆறு விசில் நல்லா முடிஞ்சு வெ வெயிட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகிருச்சு. இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து தம் போடும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ பிரியாணி ரெடி பண்ணிடலாம். பாத்திரம் வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவு சூடாகும்போது கரம் மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுவோம். இது நல்லா பொரிஞ்சாதான் இந்த ஃப்ளேவர் வந்து பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது லைட்டாக பொரிஞ்சிட்ருக்கும்போதே பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். சின்ன இலையாக இருக்கிறதுனால நான் வந்து நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். இதுவே பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டை கட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா பொரிஞ்சிட்ருக்கும்போது இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்துடலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு தக்காளி, நாலு பச்சை மிளகா. இப்போ நல்லா பொரிஞ்சிட்ருக்கும்போது முந்திரி பருப்பு வந்து நான் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்த உடனேயே நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடணும். வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இதை பொன்னிறமாக வதங்குறதுல தான் இந்த பிரியாணியோட டேஸ்ட் இருக்குது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதக்கும் போதே நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது வதக்குறதுல தான் இந்த பிரியாணியோட டேஸ்ட் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ கிளறி விடணும். நல்லா கே நல்லா வதக்கிடணும். இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது நல்லா பேஸ்ட் ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வ வதங்கிடுச்சு. இப்படி கரண்டி வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வதக்கும் போதே ஒரு நல்ல அரோமா வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதை நல்லா கீறிட்டு நான் சேர்த்துக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கேஜிக்கு இது போதும். இதுவே ஃபுல் கேஜி ஒரு கேஜி எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து டபுளாக சேர்த்துக்கலாம் மெஷர்மெண்ட் வந்து. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கப் கொத்தமல்லி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு பா அதில் வந்து கால் கப் புதினா சேர்த்துட்டா போதும். புதினா நம்ம எப்போவுமே ஈக்குவலாக சேர்க்கக்கூடாது, பிரியாணியோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ கொத்தமல்லி புதினாவை நல்லா வதக்கி விடுங்க. இந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது, அது வரைக்கும் வதக்குங்க.
இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். காரத்துக்கு ஏற்ப நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ இதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், ரொம்ப நல்லா வந்திருந்தது. இப்போ தயிர் வந்து டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா ரைஸ் வந்து நல்லா உதிரியாக வரும். இன்னொன்று வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் லைட்டாக இருக்கும். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா புளிச்ச தயிராக சேர்க்கக்கூடாது, மீடியம் புளிப்பு இருக்கிற மாதிரி உள்ள தயிராக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தயிர் இருக்கிறது தெரியக்கூடாது. இது நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுருக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டன் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் இதோட மசாலா இந்த மட்டனில் நல்லா இறங்கும். மட்டன் வந்து எப்போவுமே கொழுப்பான மட்டன் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ரைஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வைக்க போகிறோம். இதில் ஒரு கப் ரைஸ் எடுத்திருந்தேன். சீரக சம்பா ரைஸ்னால் ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும். நம்ம வேக வச்சு வச்சுருந்தா மட்டன் தண்ணியிலே சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து முந்திரி கசகசா சேர்த்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதுதான் வந்து பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். கொதிக்கிற டைமில் நம்ம சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பாயில் ஆகணும். இந்த டைமில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்துட்டு நல்லா எவாப்ரேட் ஆகி மேலே வந்து நிற்கும் ரைஸ் வந்து. அந்த டைமில் தான் நம்ம தம் போடணும். இப்போ தம் போடுற மெத்தட் எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரைஸ் மேலே வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடிட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதை வைக்கலாம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு சிம்மில் வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.